September மாசம் வரப்போகுது. ஒவ்வொரு மாசமுமே அந்த மாசத்துல என்னெல்லாம் ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பட்ஜெட்டை பிளான் பண்றதுக்கு வசதியா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த September மாசத்துலயும் நிறைய முக்கியமான ஃபினான்ஷியல் சேஞ்சஸ் எல்லாம் நடக்க போகுது. அது என்னென்ன அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த September மாசத்துல முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம், இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றதுக்கான டெட்லைன் September 15ஆம் தேதி. ஸோ எல்லா சேலரிட் இண்டிவிஜுவலும் கண்டிப்பா இதை மறக்காம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி யூஸ்வலா நம்ம ஜூலை 31ஆம் தேதி தான் டெட்லைன் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் ஆயிருப்போம். ஆனா இந்த வருஷம் மட்டும் income tax returns portal open பண்றதுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு. அதனால இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்றதுக்கான டெட்லைனையும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதன்படி நீங்க September 15ஆம் தேதிக்குள்ள உங்க இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணியே ஆகணும். ஆல்மோஸ்ட் நிறைய பேர் இந்நேரம் பண்ணி முடிச்சிருப்பீங்க. ஒருவேளை நீங்க இன்னும் பண்ணாம இருக்கிறீங்க, இல்ல அந்த ப்ராசஸ் பெண்டிங்ல இருக்கு அப்படின்னா உடனே இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன்ஸை ஃபைல் பண்ணிடுங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது எல்லா சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸும் கவனிக்க வேண்டிய விஷயம். சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கு NPSல இருந்து UPSக்கு மாறுறதுக்கான கால அவகாசம் September 30ஆம் தேதி அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ நீங்க எனக்கு NPS வேண்டாம், நான் UPSக்கு ஸ்விட்ச் ஆயிக்கிறேன் அப்படின்னு விரும்புனீங்கன்னா September 30ஆம் தேதிக்குள்ள மாறிடுங்க. இந்த டெட்லைனை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களால சேஞ்ச் பண்ண முடியாம போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த NPS UPS இது ரெண்டுத்துக்கும் என்னென்ன வித்தியாசங்கள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம ET Tamil சேனல்லேயே நிறைய வீடியோஸ்ல நம்ம பேசியிருக்கோம். ஸோ உங்களுக்கு டவுட் இருந்தது இல்ல என்ன டிசைட் பண்றதுன்னு குழப்பமா இருக்குன்னா நீங்க அந்த வீடியோஸ் எல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா NPSல இருக்கிறதா இல்ல UPSல இருக்கிறதா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு உங்களோட டெசிஷன் UPSக்கு மாறணும் அப்படின்னு தோணுச்சுன்னா September 30ஆம் தேதிக்குள்ள அதை பண்ணி முடிச்சிடுங்க. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த September 1ஆம் தேதியிலிருந்து நீங்க வெள்ளி பொருட்கள் வாங்குறதா இருந்தாலும் கூட அதுல ஹால்மார்க்கிங் இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். வெள்ளியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு தங்கத்துக்கு எப்படி மதிப்பு கூடிக்கிட்டே இருக்கோ அதே மாதிரி வெள்ளி முதலீடும் எதிர்காலத்துல ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும் அப்படின்னு பல பொருளாதார வல்லுநர்களும் சொல்றாங்க. அதே மாதிரி தங்கம் எப்படி நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கோ அது மாதிரியே வெள்ளியினுடைய விலையும் வந்து நாளுக்கு நாள் உயர்ந்துகிட்டே இருக்கிறத பார்க்க முடியுது. அப்படி இருக்கும்போது எதிர்காலத்துல வெள்ளி சார்ந்த முதலீடுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதுனாலயே இந்திய அரசாங்கம் வெள்ளி பொருட்களுக்கும் ஹால்மார்க்கிங் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. நம்ம தங்கத்துக்கு எப்படி 916 ஹால்மார்க் இந்த மாதிரியான முத்திரைகள்லாம் இருக்கு, அது இருந்தாதான் நல்ல தங்கம் அப்படின்னு நம்ம வாங்குறோமோ அதே மாதிரி வெள்ளிக்கும் ஹால்மார்க்கிங் கொடுக்க போறாங்க. இது September 1ஆம் தேதியில இருந்து அமலுக்கு வருது. ஸோ September 1ஆம் தேதிக்கு மேல நீங்க என்ன வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் இதுல ஹால்மார்க் முத்திரை இருக்கா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சு வெரிஃபை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க வாங்குங்க. ஏன்னா வெள்ளியினுடைய டிமாண்ட் அதிகரிக்குது, நிறைய பேர் வெள்ளியில முதலீடு செய்ய விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது அதை விற்பனை செய்யறவங்க அதுல எந்த மாதிரியான கலப்படங்களும் செஞ்சிடக்கூடாது, வெள்ளிக்கு பதிலா போலியான வெள்ளியோ அப்படி இல்லைன்னா கலப்படம் கலந்த வெள்ளியோ வந்து விற்பனை செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அரசாங்கம் இந்த ஹால்மார்க்கிங் கொடுக்குறாங்க. ஸோ நீங்க வெள்ளி பொருட்கள் வாங்கும்போது ஹால்மார்க் முத்திரை இருக்கா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வாங்குங்க. நாலாவது ஒரு முக்கியமான சேஞ்ச், இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் சேஞ்ச் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்டை தபால் துறை வந்து டிஸ்கண்டினியூ பண்றாங்க. இன்ஃபேக்ட் இது டிஸ்கண்டினியூ இல்ல, மெர்ஜ் தான் பண்றோம் அப்படின்னு ஒரு விளக்கமும் கொடுத்திருக்காங்க. அதாவது இனிமேல் நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட்டை அனுப்ப முடியாது, அதுக்கு பதிலாக அதை ஸ்பீட் போஸ்ட் கூட மெர்ஜ் பண்ணிட்டாங்க. ரிஜிஸ்டர் போஸ்டோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, நீங்க எந்த நபருக்கு இதை அனுப்புறீங்களோ அந்த நபர் தான் கையெழுத்து போட்டு இந்த போஸ்ட்டை வாங்கிக்க முடியும். ஆனா ஸ்பீட் போஸ்ட்டுக்கு அந்த மாதிரி எந்த கண்டிஷன்ஸும் இல்லை. நீங்க எந்த அட்ரஸ்க்கு அனுப்புறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு போய் டெலிவரி பண்ணிடுவாங்க. அங்க அதை யாரை ரிசீவ் பண்ணிக்கிட்டாலும் பரவாயில்ல. ஆனா இப்போ ரிஜிஸ்டர் போஸ்டையும் ஸ்பீட் போஸ்டையும் மெர்ஜ் பண்றதுனால நீங்க ஸ்பீட் போஸ்ட் மூலமாவே அனுப்பலாம். ஆனா சம்பந்தப்பட்ட நபர் தான் கையெழுத்து போட்டு அதை வாங்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி மென்ஷன் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. அதை மென்ஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிஜிஸ்டர் போஸ்ட்ல இருக்கிற ஃபெசிலிட்டிஸ் இந்த ஸ்பீட் போஸ்ட்லயும் நீங்க பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இதோட டிராபேக் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கம்பேரிட்டிவ்லி ரிஜிஸ்டர் போஸ்ட் விலை குறைவு, ஸ்பீட் போஸ்டோட விலை ஜாஸ்தி. அப்படி இருக்கும்போது மக்கள் அதிகமா ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த சர்வீஸை பயன்படுத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலையும் வரும். இது ஒரு டிராபேக்காகவும் பார்க்கப்படுது. இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது செப்டம்பர் மாசத்துல இருந்து தான் அமலுக்கு வருது. செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு மேல நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட் தனியா அனுப்ப முடியாது, ஸ்பீட் போஸ்ட் மாதிரி தான் அதை அனுப்ப முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது ஸ்பெஷல் FD schemes. நிறைய பேங்க்ஸ்ல ஸ்பெஷல் FD schemes எல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிருப்பாங்க. அதுல ஒரு சில FD schemes வந்து செப்டம்பர் 30ஆம் தேதியோட நிறைவடையுது. நீங்க அந்தந்த ஸ்கீம்ல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற பிளான் வச்சிருந்தீங்கன்னா செப்டம்பர் 30ஆம் தேதிக்கு முன்னாடியே நீங்க அதை வந்து இன்வெஸ்ட் பண்ணிருங்க. அப்படி இல்லைன்னா அந்த ஸ்கீம் க்ளோஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது என்னென்ன ஸ்கீம்லாம் அப்படின்னு ஒரு கிளான்ஸ் பார்க்கலாம். இந்தியன் பேங்க்ல 444 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம், அதே மாதிரி 555 நாட்களுக்கான ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம், இது ரெண்டுமே ஸ்பெஷல் FD schemes அவங்க வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. அது செப்டம்பர் 30ஆம் தேதியோட நிறைவடையுது. அடுத்தது IDBI bank. IDBI பேங்க்ல 444 நாட்களுக்கான fixed deposit ஸ்கீம், 555 நாட்களுக்கான fixed deposit ஸ்கீம், அதே மாதிரி 700 நாட்களுக்கான fixed deposit ஸ்கீம், இது எல்லாமே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுவும் செப்டம்பர் 30ஆம் தேதியோட நிறைவடையுது. ஸோ நீங்க நிறைய பேங்க்ஸ்ல நான் ரெஃபர் பண்ணேன், எனக்கு இந்த ஸ்கீம்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணாதான் பெட்டரா இருக்கும்னு தோணுது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா இதோட டெட்லைனையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி இதுல இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம் தான் இந்த செப்டம்பர் மாசத்துல இருந்து மாறப்போற முக்கியமான 5 விஷயங்கள். இதோட இன்னொரு போனஸா நீங்க ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, GST council meeting இந்த செப்டம்பர் 3, 4 இந்த தேதிகள்ல நடக்க இருக்கு. GSTல ஒரு ரிஃபார்ம் கொண்டு வர போறோம், இன்ஃபேக்ட் GSTயோட விலையை குறைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சுதந்திர தின உரையில பேசியிருந்தாரு. ஸோ GST வந்து குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, என்னென்ன பொருட்களுக்கு எவ்வளவு சதவீதம் குறைய போகுது, நம்ம அன்றாடம் வாழ்க்கையில பயன்படுத்துற பொருட்களோட விலை குறைய போகுதா அப்படின்னு நமக்கு நிறைய கேள்விகள் இருக்கும். இது எல்லாத்துக்குமே பதில் தர வகையா தான் இந்த GST council மீட்டிங்ல வந்து நிறைய முடிவுகள்லாம் எடுப்பாங்க. ஸோ அது இந்த செப்டம்பர் மாசத்துல தான் வந்து நடக்க இருக்கு. ஸோ நீங்க கொஞ்சம் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்க இருக்கிறீங்க, வீட்டு உபயோக பொருட்கள் வாங்க இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த GST council மீட்டிங்கோட முடிவு என்ன அப்படிங்கிறதையும் தொடர்ந்து நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. அதை பொறுத்து நீங்க வந்து உங்களோட பொருட்கள் வாங்குறதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்க வாங்கணும்னு நினைக்கிற பொருட்களுக்கு GST குறைக்கிறாங்க அப்படின்னா நீங்க வெயிட் பண்ணி வாங்கலாம். இல்ல அந்த பொருட்கு GST வந்து குறைக்கிற மாதிரி தெரியல அப்படின்னா நீங்க உடனே வாங்கலாம். ஸோ அதை பொறுத்து நீங்க உங்களோட டெசிஷன்ஸ் எடுக்கிறதுக்கு சுலபமா இருக்கும். இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க.